செங்கோட்டையன் ஒரு புதிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். கட்சியே வந்து ஏன் இப்படி இருக்கிறது அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு சம்பவம் என்பது நடக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் தவெக போய் இணைந்தார். இப்போ அவருடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்ல செங்கோட்டையனுடைய பெயர் போட்டு எம்எல்ஏன்னு போட்டிருக்கிறாங்க. அது போட்டதோடு மட்டுமல்லாமல் டிவிகே உடைய அந்த கட்சியுடைய கலரை, கொடி கலரை போட்டு வந்து அவருடைய பெயருக்கு போட்டிருந்ததை பார்க்க முடியுது. திமுக அதிமுக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சு அதிமுக இரவெல்லாம் போராடி தற்போது அதை மாற்ற இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் வருகிறது. செங்கோட்டையனுடைய இந்த செயலை எப்படி பார்க்கணும்?
பொதுவாக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறுவார்கள். இப்ப இந்த கட்சி தாவல் தடை சட்டம் என்று வந்ததற்கு பிறகு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு போய் கட்சியில் சேருகிறார்கள். அது எல்லா கட்சியிலும், பாஜகவினர் காங்கிரஸ் போறாங்க, காங்கிரஸ் கட்சியினர் பாஜகவுக்கு போறாங்க. ஆனா இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்த நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டி இருக்கு. ஒன்று, ஏற்கனவே ஒரு கட்சியிலிருந்து செய்த நலத்திட்டத்தை அவருடைய பெயரால் நலத்திட்ட உதவி, அவருடைய மேம்பாட்டு நிதி, தொகுதி மேம்பாட்டு நிதி என்று குறித்திருப்பார்கள். அதன் பிறகு கட்சி மாறுகிற போது யாரும் அந்த வண்ணத்தை மாற்ற மாட்டார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, கரூர்ல இன்றைக்கும் பல ஊர்கள்ல நான் வந்து இந்த நீர்த்தேக்க தொட்டிகளை பார்க்கிறேன். அந்த நீர்த்தேக்க தொட்டியில சட்டப்பேரவை உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்டதுன்னு சொல்லி அண்ணன் செந்தில் பாலாஜியினுடைய பெயர் வந்து அதிமுக வண்ணத்திலேயே இருக்கு. அவர் திமுகவுக்கு வந்து திமுகவுல சட்டமன்ற உறுப்பினராகி திமுகவுல அமைச்சராகவும் மாறிட்டார். அவர் இப்ப அமைச்சராக மாறி அமைச்சர் பொறுப்பையும் விட்டுட்டு இப்ப மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அப்போ ஒரு 3 மாற்றங்கள் அவருடைய அரசியலில் அந்த கரூர் மாவட்டத்துக்குள் அரசியல் ரீதியாக நடந்துருச்சு. ஆனா அவர் நினைத்திருந்தா அதை திமுகவினுடைய வண்ணத்துல மாற்றி இருக்கலாம். மாற்றவே இல்லை, இன்னமும் அப்படியே தான் இருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, ராமநாதபுரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அண்ணன் அன்வர் ராஜா. அன்வர் ராஜா அவர்களினுடைய ஏற்பாட்டில் பல பள்ளிக்கூடங்கள்ல வகுப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டன. அந்த வகுப்பறைகள் இப்போதும் அதிமுகவினுடைய அந்த நிறத்தில் தான் இதுவரைக்கும் இருக்கு. திமுக நிறத்துல மாத்தல. அவர் திமுகவுக்கு மாறிட்டாரு, அதனால திமுக. நீங்க இதுல வந்து ஒரு அடிப்படையான நாகரிகத்தை கடைபிடிக்கணும். இப்ப செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கும்போதுதான் அந்த நலத்திட்டம். நீங்க அதை வந்து பொது வண்ணத்துக்கு மாத்துறதே தப்பு இல்லையா? முதல்ல உங்க கட்சி வண்ணத்துக்கு நீங்க மாத்துனது தப்பு. ரெண்டாவது பொது வண்ணத்துக்கு மாத்துறது எப்படி தப்பு சரியா இருக்கும்? அதுவே பெரிய தப்பு இல்ல. உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்தது அதிமுக. அந்த வாய்ப்பின் மூலமாகத்தான் நீங்கள் சட்டப்பேரவை உறுப்பினர். நீங்க ஒன்னும் சுயேட்சையாக ஜெயிக்கல சார். ஒருவேளை நீங்க சுயேட்சையாக ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு எந்த கட்சிக்கு வேணுமோ போலயோ, ஏன் இண்டிவிஜுவல் செல்வாக்குல ஜெயிச்சேன், நான் தான் முடிவு பண்ணுவேன் எனக்கு எந்த பேனர் வைக்கணும்னு.
நான் தான் முடிவு பண்ணுவேன் எனக்கு எந்த கலர் வைக்கணும்னு அப்படி சொல்ல முடியும். அதற்குண்டான ரைட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு உரிமை இருக்கு. இப்ப இதுல ரைட்ஸே இல்லையே, நீங்க எப்படி கேட்க முடியும்? அதிமுக உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்தது. அதிமுக தந்த வாய்ப்பின் மூலமாக நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக மாறினீர்கள். சட்டமன்ற உறுப்பினராக மாறி உங்களுக்கு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்ததை கொடுத்தீங்க. நீங்க என்ன சொந்தமா கொடுத்தீங்களா? உங்க வீட்டு பாக்கெட்ல இருந்து கஜானாவில இருந்து எடுத்துட்டு போய் கொடுத்தீங்களா? இல்ல இல்ல, அரசு பணம் சார் அது. அப்ப உங்களை எந்த கட்சி முன்னிறுத்தியதோ அந்த கட்சியினுடைய வண்ணத்திலேயே இருப்பது தானே சரியாக இருக்கும். எனவே செங்கோட்டையனை இந்த நிலைமையில வச்சிருக்கும் போதே இப்படி இருக்காரு. செங்கோட்டையனை பல இடங்கள்ல புறக்கணிக்கிறாங்கிற செய்தி இன்றைக்கு காலையில் கூட வந்திருக்கு. இப்படி இருக்கிற போதே கட்சிக்கு இவ்வளவு விசுவாசமா இருக்குது. இதுல என்னன்னா, இன்னைக்கு காலையில பாக்குற விஜயை நினைத்தால் உண்மையிலேயே பரிதாபமாக இருக்கிறது. உண்மையிலேயே பரிதாபமாக இருக்கிறது. ஏன்னா சமூக வலைதளத்துல முதல் சட்டப்பேரவை உறுப்பினர் செங்கோட்டையன்னு சொல்லி போட்டு, ஏன்னா செங்கோட்டையன் எம்எல்ஏன்னு போட்டோன்னே என்ன நினைச்சிட்டான்னா, செங்கோட்டையன் ரிசைன் பண்ணி வந்துட்டாரு, அங்க எலெக்ஷன் நடந்து திரும்ப நம்ம கட்சி ஜெயிச்சிருச்சு போலன்னு நினைச்சுக்கிட்டாங்க கொஞ்சம் பேரு. இன்னைக்கு காலையில பாக்குற சமூக வலைதளத்துல முதல் சட்டப்பேரவை உறுப்பினர் செங்கோட்டையன்னு போட்டு இந்த போட்டோவை போட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கான் எல்லாரும். அடப்பாவிகளா, வண்ணத்தை மாத்தி நேற்றைக்கு அது பிரச்சனையாக மாறி இன்னைக்கு காலையில பொது வண்ணத்துக்கு அந்த இடத்தை மாத்திட்டாங்க, அந்த பேரை மாத்திட்டாங்க. அதற்குள்ளாக இவ்வளவு அலப்பறைகள் செய்து கொண்டிருக்கிறார்களே நினைச்சு இதை நம்பியா விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்கிற வேதனையும் வருத்தமும் தான் இருந்தது. ஆனால் செங்கோட்டையன் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவர் இத்தகைய தவறுகளை செய்திருக்க கூடாது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக நீங்க சொல்வதை போல தவெகவுக்கு ஒரு MLA கிடைத்ததை போலதான் அது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தும். அதிமுகவும் திமுகவும் எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு மாற்றி இருப்பதே இது ஒரு தேவையற்ற வேலையை செங்கோட்டையன் செய்திருக்கிறார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க செங்கோட்டையன் புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி, கோவையில தவெகவுடைய முக்கியமான தேர்தல் அந்த வாக்குறுதிகளை வாங்கக்கூடிய ஒரு குழு வருகிறது. செங்கோட்டையன் அவர்கள் கோவை மண்டலத்துக்கு அவர் தான் பொறுப்பாளர். ஆனா அவர் அங்கு வரவே இல்லை. ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லைங்க இது தொகுதியுடைய வாக்குறுதிகள் கேட்பதற்கு வர்றதுதான், அது தேர்தல் பிரச்சார குழுல அவர் இருக்கிறாரு. இங்கே தளபதியை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி இல்லாதவர் எல்லாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அருண்ராஜு JCD Prabhakar அவர்களும் விளக்கம் கொடுப்பதை பார்க்க முடியுது. ஆனாலும் ஏன் செங்கோட்டையன் இடம்பெறவில்லை அப்படின்ற கேள்வி வந்து பிரதான கேள்வியா தான் இருக்குது. எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, அண்மையில நம்ம ஒப்பீனியன் தமிழ்ல தான் பேசணும். அதாவது பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு கைபேசியில செங்கோட்டையன் தொடர்பு கொண்டா அவர் கைபேசியை எடுக்கிறதே இல்லை. அதற்கு பதிலாக புஸ்ஸி ஆனந்த் போன் பண்ணி அண்ணா நான் கூப்பிட சொல்றேனேன்னு சொல்றாரு. அது என்ன இண்டிகேஷன்? இது ஒரு பிரதான ஊடகத்தில் வந்திருக்கிறது என்று நாம பேசணும். அது எப்படி இருந்தது என்று சொன்னால், உண்மையிலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்கிற செய்திதான் அதன் பிறகு உறுதி செய்யப்பட்டது. இப்ப நான் இப்படி எடுத்துக்கிறேன், எல்லாருக்கும் சம வாய்ப்பை கொடுக்கிறார் எங்க தளபதி, அதனால அவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கலன்னு. அண்ணன் KN Nehru தேர்தல் அறிக்கை தயார் செய்யும் குழுவுல இருக்காரா? நீங்க சொல்லுங்க, இருக்காரா? இல்ல. ஆனா எங்க மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அவர்தான். இப்ப எங்க மாவட்டத்துக்கு அக்கா கனிமொழி, அண்ணன் TRB ராஜா, அண்ணன் MM அப்துல்லா, அண்ணன் கார்த்திகேய சேனாதிபதி, இவங்க எல்லாரும் வந்தாங்க தஞ்சாவூருக்கு. அப்போ நடுநாயகமாக உட்கார்ந்து அந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு நீங்க என்னென்னலாம் கொடுக்கலாங்கிற செய்தியை முதலில் நாட்டு மக்களுக்கு சொல்லி அங்க வந்திருந்தவர்களை வரவேற்று பேசியது யாருன்னா அண்ணன் KN Nehru தான். இதற்கிடையில அண்ணன் KN நேருவுக்கு சொந்த மாவட்டம் கிடையாது, எங்க மாவட்டம், நாங்க பக்கத்து மாவட்டம். அவருக்கு சொந்த மாவட்டம் திருச்சி மாவட்டம். பொறுப்பு அமைச்சர் இத்தனை தொகுதிகளுக்கு அவர் பொறுப்பாளராக இருக்கிறார் என்கிற காரணத்தால் அவர் வந்துதான் அந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினுடைய கருத்து கேட்பு கூட்டத்தை துவக்கி வச்சார். இதுதான் சார் மரபு. அப்போ ஈரோட்டில் கோபிச்செட்டிப்பாளையம் என்கிற தொகுதியில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து தன்னுடைய அரசியலில் அடுத்த கட்டத்துக்கு விஜயை நோக்கி நகர்ந்து வந்தவர். கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் எவ்வளவு சார் தூரம் கிலோமீட்டர்ல? அவருடைய பகுதி இல்லையா அது? அவர் ஒரு சீனியர் லீடர் இல்லையா? அவரை விட நீங்க ரொம்ப நேர்த்தியா அந்த பகுதியில போய் அரசியல் செய்திட முடியுமா? என்ன மாதிரியான மனநிலை இது? செங்கோட்டையனை முழுமையாக புறக்கணிக்கிறது அந்த கட்சி. அதிலும் குறிப்பாக புஸ்ஸி ஆனந்திலிருந்து ஆதவ அர்ஜுனிலிருந்து சார் அந்த பட்டியல் போடுறாங்க சார். ஆதவ அர்ஜுன் பேரு 3வதா இருக்கு, இவர் பேரு 4வது பேரா இருக்கு சார். எந்த வகையில சார் குறைஞ்சிட்டார் அவரு? இந்த நாட்டினுடைய அமைச்சராக பணியாற்றியவர், சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், ஒரு நெடிய பாரம்பரியத்தை கொண்டவர். அவருக்கு தெரிந்த தேர்தல் பணி அந்த கட்சியில எவனுக்கும் தெரியாது சார். அப்படிப்பட்டவரையே நீங்கள் வந்து புறக்கணிக்கிற நிலைக்கு வந்திருக்கிறீங்கன்னா உண்மையிலேயே அண்ணன் செங்கோட்டையன் பரிதாபத்துக்குரிய நிலையில் தான் அந்த கட்சியில் இருக்கிறார். இவ்வளவு பெரிய வரலாற்று பிழையை செய்து விட்டோமே என்று நினைத்துத்தான் வருந்தி கொண்டிருக்கிறார் என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன். வெளியில் சொல்ல முடியாத சோகம் அவரை சூழ்ந்து கொண்டிருப்பதாகத்தான் புரிகிறது.
இல்ல இப்ப வந்து அந்த கூட்டத்துல அவர் வந்து பொறுப்பாளர் இல்லை என்றாலும் கூட அந்த பகுதியுடைய பொறுப்பாளர் என்ற பெயரில் பேனர்லயாவது போட்டோ இடம்பெற்றிருக்கலாம். ஆனா அந்த நிகழ்ச்சிக்காக வரவேற்று வைக்கப்பட்ட போஸ்டர்லயோ பேனர்லயோ கூட செங்கோட்டையன் படம் இல்லை என்பது ஒரு திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டதாக தான் நான் பார்க்க முடியுது.
இல்ல, இது குறித்து அருண்ராஜ்கிட்ட கேட்டீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லுவாரு. அண்ணா, பேனர்ல கூட எந்தெந்த பொறுப்பாளர்கள் எங்கெங்க போடணும்னு சம வாய்ப்பை பிரித்து கொடுத்திருக்கிறார் எங்க தளபதி. எல்லா போட்டோவையும் பேனர்ல போட்டுறாதீங்க, 10 பேனர்ல இவர் போட்டோ போடுங்க, 10 பேனர்ல அவர் போட்டோ போடுங்க, பிரிச்சிருக்காரு. நீங்க 4 ரோடு முக்குல இருக்கிற பேனரை தான் போட்டோ எடுத்திருக்கீங்க, அது 5 சாலை சந்திப்புல அந்த பேனர்ல செங்கோட்டையன் படம் இருக்குன்னு கூட விளக்கம் கொடுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் சார், செங்கோட்டையனை ஏற்பதற்கு இந்த கத்துக்குட்டிகள் தயாராக இல்லை. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இயல்பாகவே இவர்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங் இருக்கு. செங்கோட்டையன் வந்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு பெரிய பாரம்பரியம், ஒரு அரசியல் அனுபவம், அதனால நம்மளெல்லாம் இவர் ஓவர்டேக் பண்ணிடுவாரோ. இது வரைக்கும் ஒரு 5 முனை போட்டி தான் அங்க நிலவிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த், இன்னொரு பக்கம் நிர்மல் குமார், இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுன், அருண்ராஜ், ஜான், இப்படி ஒரு பவர் சென்டர்ஸ் அந்த கட்சிக்குள்ள இருந்தாங்க. இப்ப இதையெல்லாம் காலி பண்றது மாதிரி ஒரு பவர் சென்டரா வந்துட்டாரு செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு சில அரசியல் நெளிவு சுழிவுகள் தெரியும். அதனால விஜயிடமிருந்தே செங்கோட்டையனை அப்புறப்படுத்துகிற வேலையை தான் செய்தார்கள். அதனால்தான் செங்கோட்டையன் பனையூருக்கு போகும்போது அப்பாயின்மெண்ட் வாங்காமலாம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்போ முழுக்க முழுக்க செங்கோட்டையனை புறக்கணிக்கிற வேலையை ஒட்டுமொத்த விஜய் தரப்பும் செய்து கொண்டிருக்கிறது. விஜயும் சேர்ந்தே இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கட்சிக்கு அவர் தான் தலைவர். அவரை சந்திக்க வந்தவர், உங்களை நம்பி அரசியல் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டவர், நெருக்கடியான காலகட்டத்தில் நான் உங்களிடம் வந்தேன் என்று வெளிப்படையாகவே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தவர். அவரை நீங்க எப்படி பார்த்துக்கணும்? நீங்க இப்ப எப்படி வச்சிருக்கீங்க? இதையெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்குல்ல. எனவே அண்ணன் செங்கோட்டையன் முழுவதுமாக தன்னுடைய அரசியல் வாழ்வை நிர்மூலமாக்கி கொண்டார். ஏதுமற்றவராக மாறி போயிருக்கிறார். அரசியலில் சொல்ல வருத்தமாகத்தான் இருக்கிறது. அரசியல் அனாதையாக மாறுவதற்கான வாய்ப்புகளை வலிய சென்று தேடிக்கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது ஒரு மோசமான சூழல் தான். இப்படியே நிலைமை நீடிச்சுச்சுன்னா சட்டப்பேரவை உறுப்பினருக்கு போட்டியிடுகிற வாய்ப்பை கூட அந்த கட்சி தராமல் தவிர்ப்பதற்கான சூழல்கள் தான் உண்டாகி போகும். ஒரு இளைஞரை நிறுத்துங்கண்ணே, நீங்க தமிழ்நாடு முழுக்க வாங்கினேன்னு சொல்லி அவருக்கு ஆசை வார்த்தை காண்பித்து வாய்ப்பை கூட மறுத்து விடுவதற்கான சூழல் இருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, அது உட்கட்சி பிரச்சனையாக பார்ப்பதா, இல்லைன்னா வந்துட்டு செங்கோட்டையன் அவர்கள் பல பேரை கூட்டணி கூட்டிட்டு வரதா சொன்னாரு, டிடிவி தினகரன் வரதா சொன்னாரு, ஓபிஎஸ் கூட்டிட்டு வரதா சொன்னாரு, பொங்கலுக்கு பின்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாருங்க தவெகவுக்கு எத்தனை பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம் சொல்லி ஒருத்தர் கூட கொண்டு வர முடியல, இவர் வந்து இவருடைய தகுதி இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அந்த கட்சி நினைத்து அவரை ஓரங்கட்டது அப்படின்னு சொல்லி பார்ப்பதா? ஏன்னா செங்கோட்டையன் வரும்போதே இதுவரைக்கும் இருந்த விஜய்க்கு அனுபவசாலி ஒருத்தர் கிடைச்சிருக்கிறார், இனிமே விஜய் வந்து பக்குவப்பட்ட ஒருவராக இருப்பார், அந்த கட்சி பக்குவப்பட்டு நடக்கும் அப்படின்றதான் சாதாரண மாணவர்களுமே வைத்த கருத்தாக இருந்துச்சு. இப்ப அதை புறக்கணிக்கும் போது மீண்டும் தவெக பழைய நிலைமையை நோக்கி போயிடாதா அப்படின்ற இரண்டு பார்வைகள் இருக்கலாம். ரெண்டு கேள்விக்கு உங்களுடைய
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, செங்கோட்டையன் தவறு செய்திருந்தா நீங்க சொல்றது பொருந்தும். கூட்டணி வரும் என்று சொல்லி கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை நடத்துவதாக சொல்லி ஏமாற்றி இருந்தால் சரி. செங்கோட்டையன் எல்லா முயற்சிகளையும் எடுத்தார். இப்போதும் ஓ பன்னீர்செல்வத்தை இழுத்து வருவதற்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனா செங்கோட்டையன் அந்த கட்சிக்கு தலைவரா? செங்கோட்டையன் தான் அந்த கட்சியில டிசைடிங் ஃபேக்டரா? இல்ல இல்ல. இப்ப டிடிவி தினகரனிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் செங்கோட்டையன். டிடிவி தினகரனை அரவணைக்கிற வேலையை டிடிவி தினகரனோடு இணங்கி தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகளை திறந்து வைக்கிற வேலையை யார் செய்யணும்? விஜய் தானே செய்யணும். செஞ்சாரா அவரு? இப்ப பிரச்சனை செங்கோட்டையன் கிட்ட இருக்கா? இல்ல. செங்கோட்டையன் எல்லா முயற்சிகளையும் எடுப்பதற்கு எத்தனிக்கிறார். ஆனால் செங்கோட்டையன் எடுக்கிற முயற்சியினுடைய வலிமை தெரியாமல், செங்கோட்டையன் எடுக்கிற முயற்சியினுடைய சிரமம் தெரியாமல் இங்க பனையூர்ல உட்கார்ந்து கொண்டு ஒருவர் உல்லாசமாக கதை பேசிக்கொண்டு கதையை யோசித்துக் கொண்டு இருக்கிறார்னு சொன்னா பிரச்சனை விஜயிடம் இருக்கு, செங்கோட்டையனிடம் இல்ல. நான் என்ன கேட்கிறேன் சார், எடப்பாடி பழனிசாமி வந்தால் நான் அவர் வருவதற்கு எந்த விதத்திலும் துணை நிற்க முடியாது, அந்த கூட்டணியில் இடம்பெற முடியாதுன்னு சொன்னாரா இல்லையா தினகரன்? அப்படிப்பட்ட தினகரன் சமரசத்துக்கு உட்பட வேண்டிய அவசியம் ரெண்டு இருந்தது. ஒன்று அரசியல் வாழ்வு சூனியமாகிரும்ங்கிற ஒன்று கவலை, இன்னொன்று டெல்லியிலிருந்து வந்த அழுத்தம். இப்ப இந்த டெல்லியிலிருந்து வந்த அழுத்தம் விஜய்க்கும் தானே பொருந்தும், விஜய்க்கு தானே சார் பொருந்தும். அப்ப விஜய்க்கு அந்த அழுத்தம் இல்லையா? ஏன் விஜய் கூட்டணி விவகாரத்துல செங்கோட்டையன் அமைத்த வியூகத்துக்கு உட்பட மறுத்து செங்கோட்டையனுடைய வியூகத்தை வெற்றியாக மாற்ற முடியாமல் போனார் கூட்டணி அமைப்பதுல? செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்தினார்ல, நீங்க கொஞ்சமாவது ஒரு ஸ்டெப் இறங்கி வரணும்ல. அப்ப செங்கோட்டையன் வகுத்த வியூகத்தை முனைமழுங்க செய்தது விஜயினுடைய தப்பு தானே. நீங்க எப்படி போய் செங்கோட்டையனை சார்ஜ் பண்ண முடியும்? ஆனா வெளியில என்னன்னா, நீங்க கேட்டது ரொம்ப உண்மை, முக்கியமான செய்தியை நீங்க சொல்லியிருக்கீங்க. வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இந்த ஆள் ஏமாத்திட்டான் தளபதிய அப்படின்னு சொல்றான் அந்த கட்சிக்காரன். விஜயுடைய ரசிகர்கள் அப்படி சொல்றாங்க, இந்த ஆள் தளபதியை ஏமாத்திட்டான்ப்பா. இப்படிப்பட்ட செய்தியை புஸ்ஸி ஆனந்தே வலிய சென்று கீழே சொல்றார், பரப்புறாரு. தளபதியை ஏமாத்திட்டார்ப்பா அவரு, இட்னு வந்து இட்னு போறேன்னு சொன்னார்ப்பா, இட்னே வரலப்பா அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லயும் போய் இந்த தகவல்களை பரிமாறுறாரு. அதன் மூலமாக செங்கோட்டையன் மீது ஒரு வெறுப்பை உருவாக்குகிறார். இது திட்டமிட்டு செங்கோட்டையன் மீது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அதற்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். ஆனால் உண்மையிலேயே இந்த தவறு செங்கோட்டையனால் நிகழல. செங்கோட்டையன் அந்த தவறை செய்யல. தவறை செய்தது விஜய். விஜய் தவறை செய்துவிட்டு அதன் பழிபாவத்தை செங்கோட்டையன் மீது சுமத்தி இருக்கிறார்.
ஒரு பக்கம் பஸ் ஸ்டாப்ல வந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு பலத்த அடி விழுகுது அப்படின்னா, இன்னொரு பக்கம் கட்சியுடைய பேனர்லயே அவருடைய போட்டோ இடம்பெறாத ஒரு சம்பவம் என்பதா நடக்க பார்க்கிறது. இன்னும் செங்கோட்டையன் அவர்களுக்கு தேர்தலில் வந்து சீட் கொடுப்பாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா நீங்க எழுப்புறீங்க. என்ன நடக்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தொலைவு நேரத்தை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.